Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் எதிரே வரும் நபர் யார், எதிரே உள்ள பொருட்கள் என்ன என்பதை துல்லியமாக கண்டறியும் வகையில் ஐம்பத்தி ஏழு பேருக்கு சென்னை ஜேஎம் பிரிக்டெக் இந்தியா நிறுவனம் சார்பில் ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்மார்ட் விஷன் கண் கண்ணாடி இலவசமாக வழங்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சென்னை ஜேஎம் பிரிக்டெக் இந்தியா நிறுவனம் சார்பில் சென்னை கிழக்கு ரோட்டரி சங்கம், ஜீவன் அறக்கட்டளை, அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியவை இணைந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஐம்பத்தி ஏழு பேருக்கு அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்மார்ட் விஷன் கண் கண்ணாடியை இலவசமாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருநெல்வேலி அரவிந்த் கண் மருத்துவமனையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு அரவிந்த் கண் மருத்துவமனை ஆலோசகர் டாக்டர் ராமகிருஷ்ணன் தலைமை வகித்தார். மருத்துவ அதிகாரி டாக்டர் மீனாட்சி, குழந்தைகள் கண் நல மருத்துவர் டாக்டர் பாத்திமா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சென்னை ஜேஎம்எஃப் இந்தியா நிறுவன நிர்வாக இயக்குனர் திரு மாதவன், இயக்குனர் திருமதி சாந்தி மாதவன், மனிதவள அதிகாரி மணிகண்டன், ஜீவன் அறக்கட்டளை நிறுவனர் செல்வி ஹர்ஷா மாதவன், சென்னை கிழக்கு ரோட்டரி சங்க பிரதிநிதி ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஐம்பத்தி ஏழு பேருக்கு எதிரே வரும் நபர் யார், எதிரே உள்ள பொருட்கள் என்ன என்பதை துல்லியமாக கண்டறியும் வகையில் ஸ்மார்ட் விஷன் கண் கண்ணாடி இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் பெங்களூரு எஸ்எஸ்ஜி டெக்னாலஜி நிறுவன மண்டல மேலாளர் இப்ராஹிம் கலந்து கொண்டு ஸ்மார்ட் விஷன் கண் கண்ணாடியின் பயன்பாடுகள், பயன்படுத்தும் முறைகள் குறித்து எடுத்துரைத்தார். இதனைத் தொடர்ந்து ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்மார்ட் விஷன் கண் கண்ணாடி குறித்த பயிற்சி பட்டறையும் நடைபெற்றது. தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் உள்ள பார்வையற்றோருக்கு இந்த சேவை சென்றடைய வேண்டும் என்பதே சென்னை ஜேஎம் பிரிக்டெக்கின் நிறுவனத்தின் குறிக்கோளாகவும் இலட்சியமாகவும் கொண்டு செயல்படுவதாக ஜீவன் அறக்கட்டளை நிறுவனர் செல்வி ஹர்ஷா மாதவன், சென்னை கிழக்கு ரோட்டரி சங்க பிரதிநிதி ராமகிருஷ்ணன் ஆகியோர் தெரிவித்தனர். அந்த வீடியோ பார்க்கலாம்.
ஆ, வணக்கம். இன்னைக்கு அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம். இங்கே மாற்றுத்திறனாளிகள், விஷுவலி சேலஞ்ச் பீப்புளுக்கு நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து நிறைய பயன் பயன்கள் இருக்குது. பயன்கள் என்னென்னா.
படிக்கலாம். இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகள்லையும் இந்த ஸ்மார்ட் கிளாஸ்ல லாங்குவேஜ் எனேபிள் பண்ணியிருக்கோம். இதை தவிர வெளிநாட்டு சில பாஷைகளும் அதில் இருக்கு.
இது மாதிரி இம்போர்ட்டடா இந்த எக்யூப்மெண்ட் கிடைக்குது. நிறைய பேர் வந்து பணம் இருக்கிற வசதி இருக்கிறவங்க இதை வாங்கிட்டு இருக்காங்க. மூன்றரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் ரூபாய் ஆகுது. அதுல இந்தியன் லாங்குவேஜ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பாஷைகள் தான் இருக்குது. அப்போ நம்ம இங்கே வந்து இந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளையும் நம்ம அதில் கவர் பண்ணி இந்த பொருளை வந்து சர்வீஸும் பண்றோம். இப்போ என்னன்னா நீங்க வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு சர்வீஸ் வர்றதுன்னு நீங்க அமெரிக்காவுக்கு ஃபோன் அடிக்கணும். இங்கன்னா பெங்களூர்ல தான் இருக்கு கம்பெனி. ஃபோன் போட்டுட்டா இங்க சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. வாரண்டி வேற இருக்குது. இந்த வாரண்டி தாண்டி உங்களுக்கு சர்வீசபிலிட்டியும் இருக்கு. உண்டான காரணம் என்னன்னா சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. நம்ம நாட்டிலே பண்ணக்கூடிய ஒரு பொருள் அமெரிக்கன் டெக்னாலஜி. இது வந்து ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்தியன் நேவியில் இருந்தவர். அங்க கம்யூனிகேஷன் கோட் ரைட்டரா இருந்தாரு. ஒரு காலத்துல வந்து நேவியில சப்மரீன்ஸ், நம்மளாம் எப்ப சொல்றோம் ஸ்மார்ட் போன் இல்லாத காலம் நினைச்சு பாருங்க. சப்மரீன் டு சப்மரீன் எப்படி அவங்க லாங்குவேஜ் பேசிக்குவாங்கிற கோடு எழுதினவர் அவர். அவர் வந்து அதுக்கப்புறம் வெளிநாட்டுல போய் இதை போல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லயும் ஸ்பெஷலைஸ் பண்ணி அங்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு, சரி இதனால நம்ம நாட்டுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாரு. ஏஎம் பிரிக்டெக் அப்படிங்கிற கம்பெனி வந்து இந்த ப்ராஜெக்ட் பத்தி நாங்கள் எடுத்து சொன்னோம். நான் ரோட்டரிலேருந்து வரேன். அவங்களை எடுத்து சொன்னபோது இது ரொம்ப அருமையா இருக்கு, இந்த ப்ராஜெக்ட் எடுத்து செய்யலாம்னு. இந்தியாவில வந்து பிளைண்ட்னஸ் உலகத்திலேயே இந்தியாவில தான் ஜாஸ்தி. அதுலயும் நீட்லெஸ் பிளைண்ட்னஸ், அதாவது அவாய்டபிள் பிளைண்ட்னஸ் இந்தியாவில் ரொம்பவே ஜாஸ்தி. அப்படிங்கிற சமயத்துல நம்ம வந்து அவாய்டபிள் பிளைண்ட்னஸ் முதல்ல தடுக்கணும், அது ஒரு பக்கம். ஏற்கனவே பிளைண்டான பீப்புளுக்கு நம்ம உதவியா என்ன செய்ய முடியுமோ அந்த மாதிரி பொருள்கள் பண்ணி கொடுக்கறது இன்னொரு பக்கம். இது நம்ம வந்து ரெண்டாவதா சொல்றேன், இந்த ஏற்கனவே பிளைண்டான பீப்புளுக்கு உண்டான உதவியான பொருள். இது வச்சுட்டாங்கன்னா நம்ம இண்டிபெண்டா இருக்கலாம். இப்ப நீங்க ஒரு பிளைண்ட் பர்சன் அவங்க பக்கத்துல இன்னொருத்தர் தேவைப்படுது இல்லைங்களா? போற இடத்துக்கும் அவங்க ஏதாவது செய்யணும்னா இன்னொரு ஆள் தேவைப்படுது. இந்த பொருள் இருந்துன்னா தேவையில்லை, அவங்க தனியா இருக்கலாம். அப்ப அவங்களுடைய இண்டிபெண்டன்ஸ், அதாவது அவங்களுடைய தனித்தன்மையை இது உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு கருவி, அருமையான கருவி.
நம்மளோட அடுத்த இலக்கு சார், இன்னைக்கு வந்து அறுபது பேருக்கு கொடுத்துருக்குறோம்.
ஆமா, இன்னைக்கு இப்போ இது வந்து ஏற்கனவே இது மூணாவது வருஷன்.
ஃப்யூச்சர் பிளான்
இதுல வந்து இன்னைக்கு ஐம்பத்தி ஐம்பத்தேழு பேர் கொடுத்துருக்கோம். மதுரையில இன்னைக்கு ஒரு நாற்பது யூனிட் போல போயிட்டே இருக்கும். ஒரு ஆயிரத்தி ஐநூறு யூனிட் செய்யக்கூடிய கேப்பபிலிட்டி இந்த கம்பெனிக்கு இருக்கு. கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ண போகுது. அதே சமயத்துல புது வருஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ புது வருஷன் எப்படின்னா ஒரு ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக அந்த புது டெக்னாலஜியை இதுல கொண்டு போய் அடாப்ட் பண்றது. ரெண்டாவது யூசர் இன்டர்ஃபேஸ் சொல்றோம் பாருங்க. யூசர்ஸ் வந்து சொல்லுவாங்க, இல்ல நீங்க ஒரு ஒரு இது சொன்னீங்க, இதுல ஒரு குணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது எங்களுக்கு செய்யறதுக்கு, அதுலதான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லும்போது அவங்கள்ட்ட இருந்து இன்புட்ஸ் வாங்கிட்டு அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அடுத்த வருஷன்ல பண்றோம். அது போல எஸ்எஸ்ஜி டெக்னாலஜி பெங்களூர் கம்பெனி எப்போதுமே யூசரோடு இன்டராக்ட் பண்றாங்க. பண்ணும்பொழுது இதுக்கு உண்டான அடுத்த கருவி என்ன செய்ய முடியும், இல்லை அடுத்த ஒரு இதனால ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் என்ன செய்ய முடியுமோ அது கொண்டு வருவோம்,
சார். இப்போ தமிழகத்தில் இதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவ்வளோ பேருக்கும் இந்த திட்டத்தை கொண்டு போய் சேர்க்கிறதா இலக்கா?
செய்யணும். அதுக்கு தான் இப்போ இந்தியா பூரா இது இது வந்து ரோட்டரி இந்த ஆர்கனைசேஷன் எப்படி ஜாயின் ஆச்சுன்னா, இவங்க வந்து சொன்னாங்க இது வந்து பிளைண்ட்னஸ்க்கும் ரோட்டரிக்கும் ரொம்ப தொடர்பு.
இந்தியா ஃபுல்லா, தமிழகத்தில் மட்டும் இல்லை.
எப்படின்னா அங்கே வந்து எல்லா பிளைண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸோடையும் ஒர்க் பண்றோம். அதனால தான் அவங்க ரோட்டரிக்கு வந்தாங்க. இது தனியாக கமர்ஷியல் எடுத்துட்டு போனால் அவங்க வந்து ஆக்சுவலி இது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் விற்கலாம். ரோட்டரின்னு வரும்பொழுது அவங்களுக்கும் அந்த மனசுல வந்து இது ஒரு அதாவது கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட், அதாவது ச- சமுதாயத்துக்கு நம்மளால நல்ல நல்லது செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். அதனால காஸ்ட் பிளஸ் கான்செப்ட் போறாங்க. காஸ்ட் பிளஸ் அப்படின்னு நம்ம எப்ப சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து மார்க்கெட்டுடைய பேயிங் கேப்பபிலிட்டிங்கிறது வந்து ஒரு பிசினஸ். இப்போ நீங்க வந்து ஒரு தொழில் இருக்கீங்கன்னா, இப்போ அந்த மார்க்கெட்ல இந்த பொருள் வந்து அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்கலாம், அவன் வாங்குவாங்களான்னா வாங்குவான்னு ஒரு கன்சல்டன்ட் சொன்னா அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க. யாரு? கம்பெனிங்க. அப்படி இல்லாம நம்ம வந்து சமுதாயத்து ஈடுபாடு உள்ள கம்பெனியா இருக்கவங்க என்ன சொல்லணும், யார் எவ்வளவு கட்டுப்படியாகும், யாருக்கு இந்த பொருள் வாங்குறவங்களுக்கு போர் பீப்புள் உங்களுக்கு எவ்வளவு கட்டுப்படி ஆகும், ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பண்ணலாமா, நாற்பதாயிரம் ரூபாய் பண்ணலாமா அப்படின்னு. ஸோ அதுதான் காஸ்ட் பிளஸ் தியரி. இதோடைய பிரைசிங் வந்து நமக்கு இவ்வளவு காஸ்ட் ஆகுது, இதை நம்ம மார்க்கெட் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அடிஷனல் காஸ்ட், நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட், மார்ஜின் சொல்ல போனா இந்த இம்ப்ரூவ்மெண்ட் மார்ஜின் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப மலிவா இல்லைன்னா ஒரு நாலு லட்ச ரூபாய் பொருள் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்க முடியாது.
சார், இது மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதிப்பு நிறைய இருக்குது. அவங்கள முதன்மையாக எடுத்து
கட்டாயமா இது வந்து நம்ம யங் ஏஜ் பீப்புளுக்கு நம்ம பண்ணோம்னா, இப்போ ஒரு இருபது வயசு பையன் பண்ணோம்னா அடுத்த ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு அவங்க பிரயோஜனம். அதனால எவ்வளவு யங் பீப்புளுக்கு நம்ம இதை சேர்க்க முடியுமோ அவ்வளவு நல்லது.
Okay sir.